இருமுடிதாங்கி ஒரு மனதாகி குருவனவே வந்தோம். இருவினை தீர்க்கும் யமனையும் வெல்லும் திருவடியை காண வந்தோம். பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ சாமி சரணம் ஐயப்ப சரணம்.
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சாமியே ஐயப்போ சாமி சரணம் ஐயப்ப சரணம்.
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே. நெய்யபிஷேகம் சாமிக்கே, கற்பூர தீபம் சாமிக்கே, ஐயப்பன்மார்களும் கூடிக்கொண்டு ஐயனை நாடி சென்றிடுவார், சபரிமலைக்கு சென்றிடுவார் சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே. கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதமிருந்து பார்த்த சாரதியின் மகிந்தனே உன்னை பார்க்க வேண்டிய தவம் இருந்து, பார்த்த சாரதியின் மகிந்தனே உன்னை பார்க்க வேண்டிய தவம் இருந்து, இருமுடி எடுத்து எரிமேல வந்து ஒரு மனதாகி பேட்டை துள்ளி அருமை நண்பரான் பாவரை தொழுது ஐயனின் அருள்மலை ஏறிடுவார் சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே. அழுதை ஏற்றம் ஏறும் போது அரிகரன் மதனை துதித்து செல்வார், வழிகாட்டிடவே வந்திடுவார், ஐயன் ஏறி வந்திடுவார்.
கரிமலை ஏற்றம் கடினம் கடினம் கருணை கடலும் துணை வருவார். கரிமலை இறக்கம் வந்தவுடனே திருநதி பம்பை கண்டிடுவார். சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே. கங்கை நதி போல் புண்ணிய நதியாம் பம்பையில் நீராடி சங்கரன் மகனை கும்பிடுவார், சஞ்சலமின்றி ஏறிடுவார். நீலிமலை ஏற்றம் சிவபாலனும் ஏற்றிடுவார். காலமெல்லாம் நமக்கே அருள் காவலனாயிருப்பார். தேகபலந்தா பாகபலந்தா தேகபலந்தா பாகபலந்தா தேகபலந்தா என்றார் அவரும் தேகத்தை தந்திடுவார். பாகபலந்தா என்றார் அவரும் பாதத்தை தந்திடுவார், நல்ல பாதையை காட்டிடுவார். சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே. சபரி பீடமே வந்திடுவார், சபரி அன்னையை பணிந்திடுவார். சரங்குத்தியாலின் கன்னிமார்களும் சரத்தினை போட்டே வணங்கிடுவார். சபரிமலை தனை நெடுங்கிடுவார். 18 படி மீது ஏறிடுவார். கதி என்று அவனை சரணடைவார். மதிமுகம் கண்டே மயங்கிடுவார். ஐயனை துதிக்கையிலே தன்னையே மறந்திடுவார். பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ சாமி சரணம் ஐயப்ப சரணம்.